வடசென்னையில் யார் முதலில் வேட்புமனு தாக்கல் செய்வதென திமுக மற்றும் அதிமுகவினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு தாங்கள் தான் முதலில் டோக்கன் போட்டதாக கூறி தேர்தல் அதிகாரியை மிரட்டும் வகையில் பேசிக் கொண்டிருந்தார். இதுகுறித்து அமைச்சர் சேகர்பாபுவிடம் அதிமுக மாவட்ட பொறுப்பாளர் ராஜேஷ் கேள்வி எழுப்பியதற்கு ஆத்திரமடைந்த அமைச்சர் சேகர்பாபு டே அமைதியா இருடா என ஒருமையில் திட்டி பேசிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன சொல்லுவ?
அதிமுக மாவட்ட பொறுப்பாளரை அமைச்சர் சேகர்பாபு ஆபாசமாக பேசியதற்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலினுக்கு எடுபடி வேலை செய்யும் அமைச்சர் சேகர்பாபு அதிகாரம் இருக்கும் அமதில் மாற்றுக் கட்சியினரை மரியாதை குறைவாக பேசி வருவதாகவும் அற்ப பதவிக்காக அமைச்சர் உதயநிதிக்கு ஜால்ரா போட்டுவிட்டு தற்போது எதிர்க்கட்சிக்காரர்களை தரம் தாழ்ந்து விமர்சிக்க அமைச்சர் சேகர்பாபுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்றும், மழைநீர் வடிகால் பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் 4000 கோடியில் பெரும்பங்கை அமைச்சர் சேகர்பாபு ஆட்டை போட்டதால் சென்னையில் பெய்த ஒரு நாள் மழைக்கே 10 நாட்களாக மக்கள் தோறுதன் இல்லாமல் சிரமப்பட்ட போது கண்டுகொள்ளாத அமைச்சர் சேகர்பாபு தற்போது வேட்புமனு தாக்கல் செய்வதில் மட்டும் ஆர்வம் காட்டி வருவதாக சமூக ஆர்வலர்கள் விமர்சித்து வருகின்றனர். மேலும் கீழ்த்தரமாக பேசிய அமைச்சர் சேகர்பாபு சென்ற கார் மீது அதிமுக தொண்டர்கள் தாக்குதல் நடத்தியதும் கவனிக்கத்தக்கது.